Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசி வச்சு வெஜ் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல பக்குவமாக உதிரி உதிரியாக நம்ம பண்ணலாம். நான் இன்றைக்கி சோயா சேர்த்து வெஜ் பிரியாணி பண்ண போகிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இதை ஹாட் வாட்டரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ரெண்டு கப் அளவுக்கு இருந்தது. இதை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். சீரக சம்பா அரிசி ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. அதே சமயம் ஒரு இருபது நிமிஷம் ஊறுனா தான் உங்களுக்கு வந்து சாதம் வந்து சாஃப்டாக இருக்கும், பிரியாணி வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. நம்ம தாளித்து எடுக்கிற வரைக்கும் அரிசி ஊறினாலே போதும். நீங்கள் தனி நெய்யில் கூட செய்யலாம். ஒரு மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது போக நம்ம பிரியாணி மசாலாவும் சேர்ப்போம். இது பொரிஞ்சாக்கில் ரெண்டு வெங்காயம், நல்ல மீடியம் சைஸாக இருந்தது ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் மூணு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அரிசிக்கு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கரெக்டாக இருக்கும். இதோட மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இதில் ரெண்டு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லி புதினா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியில் உப்பு சேர்க்கறதுனால தக்காளியும் சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்க போகிறோம். இதை நீங்கள் எண்ணெயில் தாளிக்கையில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி மூணு சேர்த்துருக்கேன். நான் உருளைக்கிழங்கு சேர்க்கல, அதுக்கு பதிலாக சோயா சேர்க்க போகிறேன். ஊற வச்சிருந்த சோயாவை நல்லா பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய சைஸ் சோயா சங்க்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள். பொதுவாக வந்து நம்ம பிரியாணி செய்யலை காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணையில் பிரியாணி நல்ல கலர் கிடைக்கும். ஆனால் நீங்கள் தனியாக காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கலர் டார்க் ஆகிடும், ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிடும். நீங்கள் காரமான மிளகாய் தூளும் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு அந்த காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு ஈரப்பதத்தோடு வேகணும் அப்படிங்கிறதுக்காக கால் கப் சேர்த்துக்கிறோம்.
காய்கறிகள் அரைப்பதம் வெந்தாக்கில் பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நான் யூஸ் பண்ணுற பிரியாணி மசாலா பார்த்தீங்கன்னா பாய் வீட்டு பிரியாணி மசாலான்னு சொல்லிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு மட்டும் சேர்த்து திரிச்சு வச்சுருக்கேன் பிரியாணி மசாலா. நீங்கள் உங்கள் கடை மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட தயிர் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக முதல்ல தயிர் சேர்த்து கூட காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். அப்படி வதக்கையில் காயில் லேசான ஒரு புளிப்பு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் கடைசியாக சேர்க்கல அந்த மாதிரி புளிப்பு காயில் இறங்காது. தயிர் சேர்த்து வதக்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கையில் புது அரிசியா அப்படின்னு கேட்டுக்கோங்க. புது அரிசினா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணியே கரெக்டாக இருக்கும். நான் மொத்தத்தில் ரெண்டு கப் அரிசி இருந்ததுனால மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு காரம் செக் பண்ணி நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கல உப்பு காரம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். முக்கியமாக உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி வெந்து வரையில கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கணும். நம்ம தயிர் சேர்த்துருந்தாலும் தக்காளி சேர்த்துருந்தாலும் பிரியாணியில் லெமன் ஜூஸ் சேர்க்கையில தான் உங்களுக்கு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். தண்ணி கொதி வந்தாக்கில் ஊற வச்சிருந்த அரிசியை வடித்து சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வெந்து வரட்டும். இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் அரிசியும் முக்கால் பதம் வெந்துட்டு தண்ணியும் சாதமும் சேர்ந்து வந்து ஒரு லேயர் மட்டும் தண்ணி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்க போகிறோம். நான் இன்றைக்கி மல்லி புதினாலாம் தூவலை, நெய் மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேலே விட்டுக்கிறேன். இது நம்மளுடைய விருப்பம். நீங்கள் நெய் விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வாசமாக இருக்கும் தம் ஓப்பன் பண்ணல. நான் ஒரு தோசைக்கல்ல நல்லா குறைஞ்ச தீயில போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம அந்த பாத்திரத்தை வச்சு தம் போடலாம். இதுக்கு டைட்டான மூடியெல்லாம் இல்லை, அதனால் ஒரு மூடி போட்டு மூடி மேலே ஒரு வெயிட் வைக்க போகிறேன். வெயிட் வச்சுட்டு குறைஞ்ச தீயில பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். தம் முடித்த பிறகு அணைச்சி வச்சுடுங்க. உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் தம்மில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். பாருங்க எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வெஜ் பிரியாணி குழஞ்சி போயிடுமோ அப்படின்ட்டு நம்ம ஜீரா சம்பா அரிசியில் பண்ணுறதில்ல. நீங்கள் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.